அவன் குலவைத்த மக்களுக்கு அவன் கோடி வரம் கொடுப்பான். அவன் வாக்கு செல்லும் தெய்வம் அம்மா, ஏன் வரம் பெரிய மாரியம்மா, ஏன் அம்மாவோட வாசலில ஏன் இன்னும் ஒரு குலவ இருவரையும் பெருகி வர ஏ சாஸ்தா பிறந்தாள் சட்டியற போடுங்கம்மா, அவருக்கு பொன்னால பூனோரா தாய் பொன்பதித்த தாவடம்மா, வெள்ளியால பூனூலா வெண்கலத்தால் தாழ்வடம்மா, தங்கத்தால பூனூலா அவருக்கு தனி வைந்த தாவடம்மா, ஆனப்பட குதிரைப்பட ஐயங்காட்சி பேப்படையா முன்படையா பின்படையா தண்டியலும் பெரும்படையா ஆன புலி கூட்டத்தோடு அவதரித்து வாராரே. அவதரித்து வாரபோது மாரியம்மா வாசலில கூட்டமிட்ட படைகளோடு ஐயா கூத்தாடி வருகுதையா. சேர்த்திருந்த படைகளோடு சிறப்பாக வருகுதையா. ஆன புலி கூட்டத்தோடு அரிக்கும் சிவனுக்கும் அரிகர புத்திரனாகவே வந்து பிறந்ததினாலே அவர் அரிகர சுதனாக ஆனந்த சித்தனாக
ஆமையா ஆமா
ஐயனுக்கும் ஐயனாக தரும ஞான சாஸ்தாவாகவே வந்து பிறந்தார். சாமியாடி வெள்ளி கைலாசத்தில், ஆடி வெள்ளி கைலாசத்தில் ஆணி பெண்ணால் முடி உலுங்க யாரெல்லாம் கொலுவிருந்தார்.
கைலாசத்தில் கைலாசத்தில் முடிகுலுங்க குருவிருந்த
அரணாரோடு பார்வதியோ
பார்வதியும்
ஆனந்தமாய் கொலுவிருந்தார்.
குருவிருந்த
இந்திரலோகம் தன்னதில
அன்னதிலை
இந்திரனா சந்திரனா
சந்திரன
சூரியனும் கொலுவிருந்தார்.
குருவிருந்த
சத்தியலோகம் தன்னதில
தன்னதிலை
சாட்டிர் மோகன் சரஸ்வதியும் சந்தோஷமாய் கொலுவிருந்தார்.
சரஸ்வதியும் குருவிருந்த
வைகுந்த லோகத்தில
லோகத்திலே
பச்சை மாலு லட்சுமியும் அங்கே லட்சுமி பவுச்சுடனை கொலுவிருந்தார்.
லட்சுமியும்
அங்க பவுச்சுடனை கொலுவிருந்தார்.
குருவிருந்த
முற்பத்து முற்கோடி தேவர்கள், முற்பத்து முற்கோடி தேவர்கள், 48,000 கோடி.
ஏழோ ஏழோ இமார்களோ
அங்கே அகத்தியரம்புலத்திய அழகு கலை கோத்து மாமுனி அமரர் தேவர் முனிவரும் அட்டதுக்கு பாலர்கள் இத்தாதி பேர்களோடு இத்தாதி பேர்களோடு ஈசன் பகவானும் கொலுவிருந்தார்.
ஏராவோ முனியோ ஆடு ஏழோ ஆடு ஆடு. அதாவது
அப்பேற்பட்ட இறைவன் வாழும் அந்த கைலாச வாசலில்
ஒரு சிறு குழந்தையுடைய கொலுசானது தொலைந்து விட்டது.
ஆமா
ஐயா, ஒரு கொலுசு தொலைந்து விட்டது. யாராயிலும் எடுத்திருந்தால் உடனடியாக அந்த கொலுசை கொண்டு வந்து காவல்துறை அதிகாரிகள் இடத்திலே கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதாவது ஆலயத்தில் தொலைத்த பொருளை யாரும் எடுத்து செல்லக்கூடாது. அது ஒரு
கோயில்ல கிடைத்ததை எடுக்கவும் கூடாது, கோயில தொலைச்சிட்டும் போகக்கூடாது நீங்க தாத்தா சொல்லுவாங்க.
ஆமா, கோயிலுக்கு வந்த இடத்துல பொருள் தொலைஞ்சு போச்சுன்னா, நம்ம சந்தனமாரி அம்மன் கோயிலுக்கு வந்தோம்,
அதனா
சரி,
நம்ம பொருள் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு மன வருத்தத்தோட போவாங்க.
அப்படின்னு மனசு சங்கடப்படும். அதனால யாராவது எடுத்திருந்தாலும் நிர்வாகத்துல கொண்டு வந்து கொடுங்க, அம்மா அதுல இருந்து உங்களுக்கு கூட ஒரு மடங்கு கொடுப்பா.
ஆமா ஆமா, கீழே கிடந்தா எடுக்க தப்பு இல்லை, அதை கேட்டா கொடுத்துடணும். ஆமா,
அதான் நல்ல பிள்ளைக்கு அடையாளம்.
அப்பேற்பட்ட இறைவன் வாழும் அந்த கைலாச வாசலில் ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமான் யானை தோல் போர்வையும் புலித்தோல் ஆசனங்களோடு சக்தியோடு ஆண்டவன் கையிலே குலவிருக்க இறைவனோடு இன்னும் யார் யாரெல்லாம் கொலுவிருந்து வருகின்றார்கள்.
ஆமையா, சிவபெருமான் அதுதான். ஆமையா, கொலுவிருக்க யார் யாரெல்லாம் ஏனோ
ஆகாயத்தில் சூரியனும் ஆகாயத்தில் சூரியனும் அன்பு ஒளி சந்திரன் ஆகாய வாணியோடு ஆகாய வாணியோடு அழகு தெங்காடுவி ஆகாய வாணியோடு அங்கே கொலுவிருக்கும் நாளை கொலுவிருக்கும் நாளை கைலாச வாசலில் கரை கண்ட பகவானில் தெய்வலோகரம்பையர் திருநடனம் ஆடுவான், ரம்பை வருவான், நடனங்கள் ஆடுவான், ஊர்வசியா வருவாள, உல்லாசமா பாடுவாள, மேனகையா வருவான், மிருதங்கமும் போடுவான், சரஸ்வதி வருவாள, சரஸ்வதி வருவான், அம்மா சங்கீதங்கள்
ஆடுவாளோ.
அப்பேற்பட்ட இறைவன் வாழும் அந்த கைலாசபதியிலே ஆண்டவனாகிய சாத்தாதி சிவபெருமானோடு
ஆமையா சிவபெருமானோடு
யானை தோல் போர்வையும் புலித்தோல் ஆசனங்களோடு சக்தியோடு ஆண்டவன் கைலையிலே குலவிருந்து வருகின்றார்.
ஆமாம் வருகின்றார்.
அப்படி குலவிருக்கும் இறைவன்
என்னையா
ஈரேழு 14 உலகத்தையும் இறைவன் படைத்து 224 புவனங்களையும் ஆண்டவன் படைத்தார்.
படைத்து படைத்தார்.
7 சப்தா சாரங்களாகப்பட்ட கடல்களை படைத்து கல்லுக்குள் இருக்கும் தேரையும் தாயார் கற்பையுக்குள் வாழும் சிசுவையும் முட்டைக்குள் உருவாகும் குஞ்சியவும் ஆண்டவன் படைத்து ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு படைத்த நாமளை போன்ற மானிட மக்களை ஆண்டவன் படைத்தார்.
படைத்து அமைய சிசுவையும் படைத்து படைத்த நாம எதற்கு படைத்தார்?
நாமளை ஏன் படைத்தார்? எதற்கு படைத்தார்?
எதற்காக?
மண் உலகிலே மனிதர்கள் எல்லாம் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று தான் ஆண்டவன் இந்த உலகத்தை படைத்தார்.
என்ன படைத்தார்?
ஒற்றுமையா வாழணும்னு உலகத்தை படைத்தார்.
சரி,
ஆனா இன்னைக்கு ஒற்றுமை இங்க எங்கேயாவது இருக்கா?
யார்கிட்டயுமே
ஏன் ஒத்துமை இல்ல?
எங்கேயுமே இல்ல.
உலகத்துல யாரிடத்திலையுமே ஒற்றுமை இல்லை.
நம்ம குடும்பத்திலே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமை இல்லையே, ஊரெல்லாம் உலகமெல்லாம் ஒற்றுமையா இருக்கணும்னா எப்படி இருக்கும்?
ஆமா, குடும்பத்திலே சண்டை வருத. அதான அண்ணன் தம்பிக்கு ஒரு ரெண்டு பேருக்குமே ஒரு ஒற்றுமை இருக்காது.
அண்ணன் தம்பிக்குள்ளன்னா 5 வயசு வரைக்கும் அண்ணன் தம்பி, 10 வயசு வரைக்கும் பங்காளி, 20 வயசுல இப்போ எதிரி மாதிரி இருக்காங்க.
என்ன? ஆமா, சரிதான், அதேதான் அதேதான்.
எங்க நம்மளை விட பெரிய ஆளா வந்துருவானோ, நம்மளை விட பெரிய வீடு கட்டிடுவானோ அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்னைக்கு போட்டி பொறாமையா இருக்கு.
வந்துருவானோ? அதானே
ஒரு ஆளு நம்மளை விட நல்லபடியா முன்னேறி போயிட்டாங்கன்னா பரவாயில்லையே, நேத்து ரொம்ப சங்கடப்பட்டாரு, இன்னைக்கு ஒரு வழியா நல்ல வாழ்க்கைக்கு வந்துட்டாரு அப்படின்னு சந்தோஷப்படக்கூடிய மனப்பான்மை இன்னைக்கு யாருக்குமே கிடையாது.
இருக்கின்றது. சரிதான், ஆமா, சரிதான். ஆமையா. இல்ல இல்ல.
போட்டி பொறாமைகள் தான் அதிகமே தவிர நல்ல உள்ளம் யாருக்கும் அதிகமா கிடையாது.
கிடையாது கிடையாது.
அப்போ ஆண்டவே
அதாவது நல்லவர்கள் வந்து குறைய பேர்கள் தான் இருப்பார்களாம், கெட்டவர்கள் வந்து அதிகமா இருப்பார்களாம்.
ஆமா, ஆமா, ஏகப்பட்ட பேர் இருப்பான்.
அதான் அதர்மம் அதிகம்.
ஆமா, சரி.
அதே மாதிரி கம்மி.
தர்மம் கம்மி.
சரி,
அப்போ இந்த ஆண்டவனாகிய பகவான் மண் உலகிலே மனிதர்களை எல்லாம் ஏன் படைத்தார்?
பகவான் நம்மளெல்லாம் எதுக்கு தாய் படைத்தார்?
சிவனுடைய படிவத்திலே இதோ நின்று கொண்டிருக்கிறார்களே, நாமளை பெற்றெடுத்த தந்தையை படைத்தார்.
வடிவத்துல யாரு? தந்தை ஆண்களை படைத்தார் ஆண்டவன்.
அம்மா சிவ சக்தி இருக்காளே இந்த சந்தன மாரி அம்மா, அந்த அம்மாளுடைய வடிவத்திலே நாலா பக்கமும் அமர்ந்து கொண்டிருக்கிறார்களே.
சந்தன மாரியம்மா வடிவத்துல அடேப்ப தாய்க்குளம் தாய்க்குளம் தங்கங்கள்.
தாய்குல தங்கம் மாதவர் குல மாணிக்கம், நாமளை 10 மாதம் சுமந்து பெற்று எடுத்த தாய்மார்களை படைத்தார்.
ஆமா, அடேப்ப பெண் பூரா சக்தியின் அம்சமா?
நாங்கெல்லாம் சக்தியின் அம்சம்.
அப்படியா?
எங்களெல்லாம் சாதாரணமா நினைக்க கூடாது.
சாதாரண நினைக்க மாட்டேன். நான் வீட்டை விட்டு வெளியே வரும்போது என் பொண்டாட்டி காலில் விழுந்து கும்பிட்டுட்டு தான் வருவேன்.
என்ன அதானே நீ நல்லா இருக்க, பரவாயில்ல.
ஆமாம், அவ்வளோ தூரம் தெய்வமாக நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆமாம், நீங்களும் சக்தியின் அம்சம்ல. ஆ
அப்போ ஆண்டவனாகிய பகவான் ஆணென்றும் பெண்ணென்றும் அகில உலகத்தையே உண்டு பண்ணி நாமளுக்கெல்லாம் என்சான் உடம்பை கொடுத்தார், ஒரு சான் வயற்சை கொடுத்தார்.
உண்டு பண்ணி என்சான் ஓட உடம்பு ஒரு சான் வயிறுனா என்னம்மா?
என்சான் உடம்புன்னா அவங்கவங்க கையால அவங்கவங்க உடம்ப அளந்து பார்க்கணும்.
ஆ ஆ அளக்கணும் அளக்கணும்.
அது நெட்டையரா இருந்தாலும் சரி, குட்டையரா இருந்தாலும் சரி, அவங்கவங்க கையால அளந்து பார்க்கணும்.
அவர் குட்டையராக இருந்தாலும் சரி அளந்து பார்த்தோம்னா
அப்ப அவங்கவங்க கையால அளந்து பார்த்தா எட்டே சாண்டா இருக்குமா இந்த உடம்பு?
அதுதான் சொல்லியிருக்கான் எஞ்சான் உடம்புன்னு சொல்லியிருக்கான். எஞ்சான் உடம்பு.
என் சான் உடம்புல ஆண்டவன் ஒரே ஒரு சான் மட்டும் இந்த வயத்தை கொடுத்தாரு.
ஆமா, அடேப்பா, ஒரே ஒரு சான் வயிறு.
ஒரு சான் வயத்தை கொடுத்ததுக்கு உலகத்துல என்ன பாடுபட வேண்டியிருக்கு?
என்ன பாடுபடுதான்?
ஊரு விட்டு ஊரு, மாவட்டம் விட்டு மாவட்டம், நகரம் விட்டு நகரம், மெட்ராஸ் வரைக்கும் போக வேண்டியிருக்கு.
ஊரு, மாவட்டம், நகரம், அடேப்பா டெல்லிக்கும் போக வேண்டியிருக்கு.
எதுக்கு இந்த வயிறுசான் வயிற்றுக்கு?
இந்த ஒரு சான் வயிற்றுக்கு.
பிறகு காய்ச்சல் வந்தாலும் மண்டை அடிச்சாலும் என்ன ஆனாலும் சரி, ஒன்ன குத்துனோமா வீட்டுக்கு விட்டு வந்தோமான்னு இருக்கணும்.
ஆமா, ஒரு சான். ஆமா, மண்டை அடித்தாலும் ஒரு மாத்திரை வாங்கி போட்டுக்கிட்டு அப்படின்னு நம்ம நினைக்கும்.
அப்பந்தான் 10 ரூபாய்க்கு உழைக்க முடியும்.
உழைக்க முடியும். இந்த ஒரு சான் வயிற்றுக்கு தானே.
எல்லாம் இந்த ஒரு சான் வயிற்றுக்கு தான்.
இந்த ஒரு சான் வயிறு நம்ம சாதாரணமாக சொல்லக்கூடாது. இந்த ஒரு சான் வயிற்றுக்கு காலையில் எஞ்சோன்னு மூஞ்சி கழுவுனோன்னு 2 கிளாஸ் காப்பி, காலையில் 8 மணிக்கு 10 14 இட்லி, 1 மணிக்கு நல்ல சாப்பாடு, 3 மணிக்கு காப்பி, 4 மணிக்கு நைட்டு 8 மணிக்கு சப்பாத்தி.
2 கிளாஸ் காப்பி தேவைப்படுது. சரி. சாப்பாடு. 8 சப்பாத்தி.
ஆமாம், எதை போட்டாலும் அத்து போகுது.
ஆமா, அத்து போகுது இல்ல.
அப்போ ஒரு சான் வயசுன்னு சாதாரணமாக சொல்லக்கூடாது.
ஆமா, சரி.
இந்த உலகத்தில் விளையுது பூராமே. ஆமாம், வயிற்றுல தான் அத்து போகுது.
அப்ப இந்த ஒரு சான் வயத்தை கொடுத்ததுக்கே நம்ம உலகத்துல இந்த பாடுபட்டோம்னா, ஆண்டவன் உடம்பெல்லாம் நமக்கு வயத்தை கொடுத்தா நமக்கு என்ன பாடு?
பட்டோம்னா அதே இந்த ஒரு சான் வயிறுக்கே உலகத்தில் விளையுதே காண மாட்டேக்கு, தாங்காது.
இந்த உலகமே தாங்காது. அதுக்குத்தான் ஆண்டவன் மனிதனுக்கு இதுக்கு மேல உருவமே உனக்கு வேண்டாம்ப்பா, இதோட உன் உருவத்தை முடிச்சுக்க அப்படின்னு தான் ஆண்டவன் தலையில முடிய கொடுத்தாராம்.
வேண்டாம் அப்பா, முடிச்சுக்கோ. ஓ, முடிச்சுக்கோன்னு முடிய கொடுத்துருக்காரு.
இந்த முடிக்கு மேல என்னமோ உண்டா?
முடிக்கு மேலே ஒன்றும் முளைக்காது, வேணும் தான் கிடைக்கும்.
பேனு தான் இருக்கு.
அதே ஓடி போச்சு.
அது மருந்து போட்டு இப்ப அழிச்சிட வேண்டியதான்.
ஆமாம், அது சத்து சாப்பிட சத்து இல்லைன்னு இறங்கி ஓடி போச்சு.
பிறகு அப்போ ஆண்டவன் இவ்விதமாகவே நாமலை படைத்து 6 அறிவை கொடுத்தார், 9 தத்துவத்தை படைத்தார்.
என்ன செய்ய முடியும்? படைத்து படைத்தார்.
மனிதர்களுக்கெல்லாம் 3 ஆசைகளை கொடுத்தார்.
மூன்று ஆசைன்னா என்ன ஆசைலாமா?
மண் ஆசை, பொன்னாசை, பெண்ணாசை என்று 3 ஆசைகளை கொடுத்த முக்கண்ணனாகிய பகவான் இந்த மனிதர்களை படைத்தால் மட்டும் போராது, படைத்த மக்களுக்கு மரம், செடி, கொடி, பயிர், புல், பூண்டு, இலை தாவரங்களோடு ஆடு, மாடு, கன்றுகாடைகள் அதனையும் படைத்து படைத்த மக்களுக்கெல்லாம் பட்டினி இல்லாமல் படியிழக்க வேணும் என்று ஆண்டவன் எப்படி படியிழந்து வருகின்றார் தெரியுமா?
என்று என்று பகவான் வேற என்ன செய்யணும்? ஆமா, படைத்து படைத்து வேண்டும் என்று எப்படி எப்படி
நாளை நல்லதினை எடுத்து, நாளை நல்லதினை நாளி நல்ல தினை எடுத்து
எடுத்து எடுத்து எடுத்து
தினை எடுத்து அவர் நாடு எங்கும் படியளந்தார்.
படியளந்தார் படியளந்தார்
அவர் நாடு எங்கும் படியளந்தார்.
படியளந்தார் படியளந்தார். அமையா உடையா
அங்கே உரிய நல்ல தினை எடுத்து உரிய நல்ல தினை உரிய நல்ல தினை எடுத்து தினை எடுத்து அவர் உலகமெல்லாம் படியளந்தார்.
நல்ல எடுத்து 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 படியளந்தார்
அவர் உலகமெல்லாம் படியளந்தார்.
படியளந்தார் படியளந்தார். அமையா உடையா
அங்க மரக்காவினை எடுத்து மரக்காவி மாநிலமும் படியளந்தார்.
எடுத்து நீரமும் அடி அளந்த
ஆளாக்குதினை எடுத்து
அழகினை எடுத்து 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 எடுத்து
ஆளாக்குதினை எடுத்து தேனை எடுத்து அவர் அகிலமெல்லாம் படியளந்தார்.
இழந்தார் வடியளந்தார்
அவர் அகிலமெல்லாம் படியளந்தார்.
வடியளந்தார் வடியளந்தார்.
அவரையும் உயிரும் தப்பிடா அவரை இறை இழந்து வாரா. அங்கே படைத்தவனோ தப்பிடா அங்கே படியளந்து வாரா. படியளந்த பகவான் பகவானோ கைலாச வாரா வாராரே. அவர கைலாச வாரபோது அந்த கண்ணன் தங்கை பார்வதியார் அவர் பகவான் எப்ப வருவார் என்று ஒரு தங்க தாம்பூல ஏ பாரிச்சாத மலர் எடுத்து அவ கெண்டியிலே ஜலமடு கிருபை உள்ள பகவானுக்கு பாத பூஜை முடிப்பார், பணிவிடையும் செய்வார்.
அம்பலத்தில்
களைத்து வந்த பகவானுக்கு களைப்பாரி கொடுப்பார். அவ இளைத்து வந்த ஈசனு பார்வதி இளைப்பாரி கொடுப்பார். படியளந்த பகவானுக்கு, படியளந்த பகவானுக்கு பார்வதி பாலும் பழம் கொடுப்பார்.
பகவானுக்கு படியளந்த பகவானுக்கு பார்வதி பாலும்
களைத்த பகவானுக்கு களைப்பாரி கொடுத்து
ஆமா.
கொடுத்து
இளைத்து வந்த ஈசனுக்கு இளைப்பாரி கொடுத்தார்.
இளைப்பாரி கொடுத்தாள்.
படியிழந்த ஆண்டவனுக்கு பாலும் பழமும் கொடுத்தாராம் அந்த பார்வதாதேவி.
அவெல்லாம் பொண்டாட்டி.
அவ பொண்டாட்டியா?
ஆமா, நம்ம பொண்டாட்டி இருக்காள.
ஏன் எதனால
ஆ
இப்ப நான் வெளி படிச்சு வீட்டுக்கு போனோம்னா என் பொண்டாட்டி சட்டாப்பையோட நிக்கா.
சரி. எதுக்கு
ரூபா கொடுக்கறதுக்கு தான்.
ரூபா கொடுத்தா
ரூபா கொடுத்தா தோசை சுட்டு தருவா, பூசை கொடுப்பா சட்டா போயிட்டு.
ரூபா கொடுக்கலன்னா சரிதானே, நல்ல வேலை.
ஆமா, நம்ம பொண்டாட்டி அப்படி நிக்கா.
சரி.
நம்ம அவ சட்டாப்பையில
அவ எதுக்கு அப்படி நிக்கான்னா,
ஆ ஆ அதானே.
நிக்காட்டாலும் நம்ம சொன்னடி கேட்க மாட்டோம். இருக்கிற ரூபா அப்புறம் டாஸ்மார்க்கில் கொடுத்துட்டு சும்மா வீட்டுக்கு போவோம்.
சரி. ஆமா, சும்மா மாத்திரமா போவோம்.
பிறகு
அவர் வேலை பார்த்து வீட்டுக்கு போகும்போது ரூபாயை கொண்டு போய் கொடுத்தாருன்னா நல்ல எங்க ஆச்சி நவதானிய தோசை சுட்டு கொடுப்பா.
ஆ அவன் பஞ்சு போல இருக்கும்.
ஆமா, நவதானிய தோசைன்னா அடை தோசை.
சரி. அடை தோசையா?
பிறகு அவர் ரூபாய கொடுத்தா தோசை, ரூபாய கொடுக்கலைன்னா சட்டா போயிட்டு ரெண்டு பூசை.
சரி. ஆ அவன் சரியான பூஜை.
அதுக்குத்தான் அவன் சட்டாப்பையோட நிக்க.
அதேதான்.
ஆமா, நம்ம போற போக்கு சரி கிடையாதுல்ல.
நீ நல்ல வழியா போகணும்னா ஆனா பிறந்தவரை நல்லா அடிச்சு பத்ததுக்கு ஒரு ஆள் இருந்தா தான் அவர் நல்ல வழியில போவார்.
ஆ
போவான்.
ஆமையா.
இல்லைன்னா அவர் இஷ்டத்துக்கு காடு மாடு அலைவாரு.
ஆமா, அலைவார்ல, அலைவார். அதனாலதான் என்ன
ஏன் அப்படின்னா இந்த ஆம்பளைய பூரா சவதியை கண்டா மதிப்பாங்களாம், தண்ணியை கண்டா கழுவுவாங்களாம்.
என்ன சரிதானே.
அவங்க குணம் அப்படி.
ஆமா, கோணம் அப்படி இருக்கு.
அதனால நம்மள மாதிரி ஒரு தாய்மார்கள் இருந்தா தான் நல்லா இருக்கும்.
அதேதான் அதேதான். ஆமா, பொறுப்பு இருக்கும்.
பொறுப்பு இருக்கும்,
ஆமா, வீட்டுல மனைவி பேச்ச கேட்டவன் தான் உருப்படிக்கு வருவான், இல்லைன்னா உருப்படிக்கே வரமாட்டான்.
நல்லா இருப்பான். அப்போ இந்த பார்வதா தேவியாகப்பட்டவா ஆண்டவனாகிய பகவானுக்கு களைப்பாரி இளைப்பாரி கையிலே குழுவிருக்க இரு பேர்களுமே குலவிருந்து வருகின்ற போது மறுநாள் பொழுது விடிந்தது.
சரி. கொலுவிருக்க. ஆமையா.
அந்த மங்கையாகப்பட்ட பார்வதா தேவி ஆண்டவனுக்கு என்றைக்கும் போலவே அவர் பக்கத்திலே அமர்ந்திருக்க, அப்ப சிவபெருமானை பார்த்து சிவனார் தேவி ஒரு சந்தேகத்தை கேட்டார்.
என்னாச்சு? என்ன ஆகா, என்ன?
ஆண்டவா பரம்பொருளே, என்றைக்குமே நீங்க இந்த உலகம் எல்லாமே படியளந்து வருகிறீங்க.
ஐயா, ஆமா வாரேன்.
அப்படி உலகம் எல்லாமே நீங்க படியிழந்து வரும்போது இந்த உலகத்திலே உள்ள மக்கள் எல்லாம் யாரை வணங்கி வருகின்றார்கள்?
என்னய்யா? என்னைத்தான் வணங்குகிறார்கள் ஐயா.
ஆண்டவா, உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் உங்களை வணங்கும் போது, உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் உங்களை வணங்கும் போது எனக்கு தெரியாமல் யாரோ இரு பேர்களை நீங்கள் வணங்கி வருகின்றீர்கள்.
வணங்கும் போது யாரையா?
அவங்க ரெண்டு பேரும் யாரு?
யாரு?
ஏன் அவர்களை நீங்கள் வணங்கவில்லை?
ஆமா, என்ன
அம்மா பார்வதி, உலகத்தை நான் படைத்தேன், பாதுகாத்தேன், படியிழந்து வருகின்றேன்.
வருகின்ற
படியிழந்து வருகின்ற ஆண்டவன் உலகத்து மக்களை எல்லாம் நானே காத்து ரட்சித்து வருகிறேன் அம்மா.
என்ன? ஆமா ஐயா,
ஆண்டவா, 10 பொருளுக்கும் அர்த்தமா இருக்கிறீர்களேயானால் தாங்கள் எப்படி இருக்கிறீர்கள்?
எப்படி இருக்கின்றோம்?
ஒன்றோ ஒன்றாண்டி சிவ உடையவனும் நான் தான். ஏம்மா ஒன்றோ ஒன்றாண்டி சிவ உடையவனும் நான் தான். பார்வதி இரண்டும் இரண்டாண்டி சிவ ஈஸ்வரனும் நான் தான். தாயே மூணு மூணாண்டி முக்கண்ணனும் நான் தான். பார்வதி நாலு நாலாண்டி நாலு வேதங்களும் நான் தான். தாயா ஐந்து நல்லா ஐந்தாண்டி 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 ஐந்து பஞ்சபூதங்களும் நான் தாண்டி. ஐந்து பஞ்சபூதங்களும் நான் தாண்டி. தக தகதை சாமி ஆறு ஆறாண்டி ஆறு சாஸ்திரம் எம்மா ஏழு ஏழாண்டி ஏழு சமுத்திரம் தாய எட்டோ எட்டாண்டி எட்டு திசைகளும் ஆறோ ஒன்பது ஒன்பது ஆண்டி நவக்கிரகமும் பத்து நல்ல பத்து நல்ல நாம் பத்து நல்ல பத்தாண்டி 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 பகவானும் நான் தாண்டி.
ஓ பகவானும் நான் தான்.
தாண்டி நான் தாண்டி நான் தாண்டியா அமையா ஓடையா
பார்வதி பகவான்.
நானும் அசைந்தால் அசையும் அம்மா
அம்மா
அகில இந்த உலகமெல்லாம். நான் அகன்ற நகலும் அம்மா நான் படைத்த உலகமெல்லாம். ஆடி அடி அம்மா பார்வதி, காலை இரவும் நான் தான் பகலும் நான், எம்மா இருளும் நான் தான் ஒளியும் நான். அடியே பார்வதி, ஈரேழு 14 உலகத்திலேயும் இரவும் நான் தான் பகலும் நான் தான், இருளும் நான் தான் ஒளியும் நான் தான், இந்த பூமியும் நான் தான் பூகம்பமும் நான் தான் பார்வதி, சுனாமியும் நான் தான் சுழலும் கோள்களும் நான் தான், 8 திசையும் 16 கோணங்களும் அடியேன் தான் அம்மா.
என்ன? நான் தான். ஆமா பார்வதி, நான் தான். ஆமா,
அப்படி இருக்க இந்த ஆண்டவன் மீது உனக்கு என்னடி சந்தேகம்?
யான் சந்தேகம் ஐயா?
ஆண்டவா, இத்தனை பொருளுக்கு அர்த்தமா இருக்கக்கூடிய தாங்கள் ஏன் வேறு இருவர்களை வணங்கணும்?
எதற்காக அம்மா?
பார்வதி, இரவும் பகலும் வரணுமானா இன்னைக்கு யாரால முடியும்?
யாரால முடியும்?
காலையிலே தோன்றும் கதிரவன், மாலையிலே தோன்றும் சந்திரன், சந்திரனும் சூரியனும் இல்லையானா சகல உலகத்துக்கு ஒளி கிடைக்குமா?
சரி, சந்திரன் கிடைக்காது.
ஒருபோதும் கிடைக்காது.
ஆமையா,
அதனால் என் வலது கண்ணை சூரியனாகவும் என் இடது கண்ணை சந்திரனாகவும் நான் வணங்கி வருகிறேன் அம்மா.
சரி அம்மா,
இதுல என்ன உனக்கு சந்தேகம்?
நீ சந்தேகப்படலாமா ஐயா?
ஆண்டவா பரம்பொருளே, வலது கண்ணு சூரியன் இடது கண்ணு சந்திரம்னு சொன்னா உண்மையா? ஆம் பார்வதி, அதுதான் உண்மை என்றார்.
அதேதான் உண்மை.
நான் சொல்லுவதை உன்னிடத்திலே சொல்லிவிட்டேன்.
ஆமா,
பெண்ணா பிறந்தவன் நீ நம்புவதும் நம்பாமல் இருப்பதும் உன் விருப்பம்.
உன்னுடைய விருப்பம்.
அப்போ பார்வதி பார்த்தா, அது எப்படி இந்த ஆண்டவனுடைய இரு கண்களுமே சந்திரன் சூரியனா இருக்க முடியும்?
என்ன செய்கிற? எப்படி இருக்க முடியும்?
இன்றைக்கு இதனையே நாமல் பரிசோதித்து பார்க்க வேணும் என்று அந்த ஆதிபராசக்தி அம்பிகை அங்கையர்கண்ணி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி
வேண்டுமென்று. ஆமையா ஆமையா,
அவள் என்ன செய்கிறாள் தெரியுமா?
என்ன செய்கிறாள்?
ஆதிசக்தி பார்வதியா, ஆதிசக்தி பார்வதியா, ஆண்டவனை பரிசோதிக்க ஈசனுக்கு தெரியாமல் இருகரத்தை எடுப்பாளா? இருகரத்தை எடுப்பா அம்மா ஈசன் கண்ண பத்துவார். அவ பகவான் கண்ண பத்தும் போல் பார் உலக இருளால் சிவனார் கண்ண பத்தும்.
காப்பி.